பொதுவாக நம் குடும்பத்தில் மிக உயர்ந்த நிலையில் இருந்து வரும்பொழுது அதை கண்டு பொறாமை கொள்பவர்கள் அதிகம். இந்த வரிசையில் இவர்களின் கெட்ட எண்ணத்தாலும் நம் வீட்டை கெட்ட கண்ணால் அவர்கள் பார்ப்பதாலும் நமது பொருளாதார வளர்ச்சி நின்று போவது மட்டுமல்லாமல் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். இந்த வரிசையில் அப்படிப்பட்டவர்களின் பார்வை நம் வீட்டின் மீது விழுந்து விடாமல் இருக்க பல பரிகாரங்களை செய்கிறோம். பார்வைக்கு கருங்கல் கூட வெடிக்கும் என்ற பழமொழி பழங்காலத்திலிருந்தே சொல்லப்பட்டு வருகிறது. அதனால்தான் மற்றவர்களின் கண் பார்வையை தவிர்க்க நாம் மிகவும் கவனமாக இருக்கிறோம். அத்தகைய கண் திருஷ்டியை போக்க மிக சிறந்தது உப்பு மற்றும் கருப்பு மிளகு. நம் வீட்டில் எந்த ஒரு சுபகாரியம் நடந்தாலும் விருந்தினர்கள், உறவினர்கள் அதிக அளவில் வருவார்கள். வீட்டிற்கு வரும் அனைவரின் கவனமும் ஒரே மாதிரியாக இல்லாததால் அது நம் வீட்டிற்கு மோசமான விளைவை ஏற்படுத்தும். நம் வீட்டின் மீது யாருடைய தீய பார்வையும் படாமல் இருக்க நம் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை போக்க ஒரு சிறிய பாத்திரத்தில் கல் உப்பை எடுத்து அதில் 11 கருப்பு மிளகு போட்டு வீட்டில் யாரும் இல்லாமல் ஒரு மூலையில் வைக்க வேண்டும். நாம் இப்படி செய்யும் பொழுது வீடு முழுவதும் நேர்மறை ஆற்றல் நிறைந்து வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது. எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருப்போம். கண்டிப்பாக இப்படி ஒரு சிறிய பாத்திரத்தில் கல் உப்பை போட்டு அதில் 11 கருப்பு மிளகை போட்டு வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகி இந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் நம்மை தீண்டாமல் இருக்க, தாக்காமல் இருக்க நல்லது நடக்கும்.